नमः सरस्वती नमः विद्यालयः समित्यस्य ॐ एकदन्ताय विद्महे शक्तिगणपतये नमः।
வா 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 வா. ஆ நிப்பாட்டி நிப்பாட்டி.
दुर्गालक्ष्मी सरस्वती नमः। सत्यनारायण सुब्रह्मण्याय नमः। दयाम्बे ईशानभक्ताय उमाय नमः। चतुर्लोकाय गौरी नमः। अघोरक्षेत्राय नमः। वामदेवते ओम व्यापिनी नमः। ओम नमः। वासुदेव नमः। सर्वाभ्याय नमः। योगिनी नमः। शक्ति नमः। पार्वतीभ्यो नमः। श्वेतकन्याय वेदनाय नमः। ब्रह्मपत्नी नमः। सच्चिदेवी नमः। स्वाहादेवी नमः। सत्यादेवी नमः। करोसि दारिद्र्यदुःखभयहारिणिकां वदन्या सर्वोपकारकरणाय सदा प्रचित्ता सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरि नारायणि नमोऽस्तु ते। शारदा देवी चतुर्थं हंसवाहना पञ्चमं जगती व्यातं षष्ठं वागीश्वरी तथा कौमारी सप्तमं प्रोक्तम् अष्टमं ब्रह्मचारिणी नवमं बुद्धिदात्री च दशमं वरदायिनी सहस्रासेकगणीवेशं संहारं पाशशूलेवहन्तं सम्पत्रं शक्तिगणेशं भजे। सुब्रह्मण्यं देवसेनापतिर्दन्तां चिबुकं बहुलासुतः कण्ठं तारकजिह्वातु बाहुद्वादशबाहुकः हस्तौ शक्तिधरः पातु वक्षः पातु शरोद्भवः हृदयं ब्रह्मभूपातु कुक्षिं पादम्बिकासुतः। चौराद्यसाध्यसंवेदे ज्वरादिव्याधिपीडिते दुष्टग्रहादिभीतौ च दुर्निमित्तातिभीषणे अस्त्रशस्त्रनिपाते च पातु मां क्रौञ्चदा। அன்னையருடைய பீமருத்ர கும்பாபிஷேக வைபவத்திலே ஆழ்ந்து அகன்று நுண்ணியமாக இருக்கக்கூடிய அருள் சக்தி மூன்று விதமாக நமது ஆலயத்திலே மூலஸ்தான கருவறைகளும்
நடைபெறும் போது தண்ணீர் குடிப்பதற்கு யாரும் முண்டியடிக்க வேண்டாம். தாங்கள் முண்டியடிக்கும் போது தங்கள் அருகில் அருகில் உள்ளவர்கள் மேல் சந்தேகம் இருந்தால் அருகில் உள்ள காவலர்களிடம் தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
விமானம் ஸ்தூலலிங்கம் ஸ்யாத் சூக்ஷ்மலிங்கம் சதாசிவம் பலிபீடம் பத்ரலிங்கம்.
அந்த பக்கத்தில் ஸ்டாண்ட் பேக்கும் கேமரா பேக்கும் அங்கே தான் வச்சுட்டு வந்தேன்.
சத்யோஜாதம் பிரபத்யாமி சத்யோஜாதாய வை நமோ நமः. பவே பவே நாதி பவே பவஸ்வ மாம் பவோத்பவாய நமः. शितिनीभिरध्वरं सहस्रिणीभिरुपगाहि यज्ञम् वायो हस्तिं हविषि मादयस्व यूयं पात स्वस्तिभिः सदा.
अयगुं सोमव्रते तव अहं रात्री संयमानि वसूनां चिकितुषी प्रथमायुज्ञियाम।
देवाव्यादधुर्पुरुत्रा भूरिस्थात्वा भूर्वा वेशयन्ति।
मया सोऽन्नानाप्रियो विपश्याति यप्राणि दीययीति शृणोत्युक्तम्।
अमन्तवो मान्तौ पक्षियन्ति शुद्धिश्रोतः श्रद्धिमन्ते वदामि।
अहमेव स्वयमिदं ददामि जुष्टं देवेभिरुतमानुजेभिः।
यं कामकेतन्तमुग्रं कृणोमि तं
भयोनिरस्वा
अन्तः समुद्रे ततो वितिष्ठे भुवनानि विश्वो
अहमेव
காவல்துறை அறிவிப்பு. பக்த கோடிகள் அவருடைய உடைமைகள்.
கொடி கட்டவங்க, அதுக்கப்புறம் கும்பாபிஷேகம் பண்ணவங்க.
இந்த பக்கம் கோபுரம் பண்ணலையா சார்? இந்த பக்கம் கோபுரம்
அது பண்ணலையா?
ஓம் சக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
இங்கே இன்னும் ஊற்றலைங்க.
கிட்ட வந்துருங்கண்ணா இன்னும்.
ஊற்றிருக்காங்க. வாடா முன்னாடி வந்துடுறது.
சரி, மூணு முன்னாடி முன்னாடி போவா
வாடா நீ. ஓகே, இங்கே இன்னும் ஊற்றலை. இங்கே இன்னும் கலசம் ஊற்றல. இங்கே ஊற்ற போகிறாங்கடா. டேங்க, இங்கெல்லாம் ஊற்ற போகிறாங்க வேறு. இன்னும் ஊற்றலை.
இங்கே இங்கே ஒரு காலம் சுற்று
சிறப்பு. போலாம் வாங்க.
போகலாமா?
ஏய் பாப்பா, ஆர்த்தி காட்டுவாங்கப்பா, எடுத்துட்டு போயிடலாம்.
निवेदयामि निवेद्यादानं समर्पयामि।
மகா கும்பாபிஷேகத்திற்கு இன்று வருகை தந்த அத்தனை பக்த கொடிகளுக்கும் மெய்யன்பர்களுக்கும் மகரந்தபுரம் பக்த சமாஜ் சார்பாகவும் ஸ்ரீ துர்காலட்சுமி சரஸ்வதி திருக்கோயில் சார்பாகவும் உங்களை மனமார்ந்து இரு கரங்குப்பி வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த திருக்கோயில் இந்த திருக்கோயிலானது கடந்த இரண்டாயிரத்தை ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அது அதுவும் பங்குனி உத்தரத்தன்று ஆரம்பிக்கப்பட்டு அன்று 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 ஸ்ரீ சக்தி விநாயகர், பட்டீஸ்வரன் துர்க்கை, மும்பை மகாலட்சுமி, கூத்தனூர் சரஸ்வதி நவகிரகங்களை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட திருக்கோயில் மீண்டும் இரண்டாயிரத்தி ஒன்பதில் திருச்செந்தூர் செந்திலாண்டவர் அமைக்கப்பட்டு மறுபடியும் இரண்டாவது கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ப பதினாறு ஆண்டுகள் கழிந்து இன்று இந்த மகா கும்பாபிஷேகமானது திரு சக்தி விநாயகர், ஸ்ரீ ம ஸ்ரீ துர்க்கை, ஸ்ரீ மகாலட்சுமி, ஸ்ரீ சரஸ்வதி, செந்திலாண்டவர் மற்றும் நவகிரகங்களுக்கும் பரிவார மூர்த்திகளுக்கும் அனைவற்றுக்கும் இன்று காலை ஒன்பது முப்பத்தி மூணு மணிக்கு நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்திற்கு நாலு கால பூஜைகள் நடைபெற்று இன்று நாலாவது காலமான பூஜை நடைபெற்று இன்று காலை பூர்ணாவதியாகி மகா தீபாராதனையாகி கடமானது ஒன்பது இருபது மணிக்கு புறப்பட்டு எல்லா கோபுரங்களையும் இழந்து அடைந்தது.
அடிக்கடி சோதனை செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறது.
இந்த ஆண்டு என்ன சிறப்பு என்ற அந்த கும்பாபிஷேகத்தில் இந்த கோயிலில் சால கோபுரம் என்று ஒரு கோபுரம் அமைக்கப்பட்டு மேலும் பிம்மவத்தியா சுரபடி என்ற மண்டபத்தை எக்ஸ்டென்ஷனாக அமைத்து சுமார் ஒரு ஆயிரம் ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவிற்கு புதிய மண்டபத்தை அமைத்திருக்கிறோம். இந்த வைபவத்திற்கு ஜீர்ணோதார கும்பாபிஷேகத்திற்கு பண உதவியாகவும் பொருள் உதவியாகவும் நன்கொடையாகவும் அளித்த அத்தனை மெய்யன்பர்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் மதனந்தபுரம் பக்த சமாஜ் சார்பாக முதலமால் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மட்டுமில்லாமல் இந்த கும்பாபிஷேகத்திற்கு முதல் காலத்திற்கு ஆனந்த விநாயகர் என்ற கோயிலிருந்து வரிசை எடுத்து வந்ததும், இரண்டாவது காலத்திற்கு பஞ்சவடி பாண்டிச்சேரி அருகில் உள்ள பஞ்சவடி ஆஞ்சநேயர் கோயிலிருந்து வந்த வரிசைக்கும், மூன்றாவது காலத்திற்கு இங்கே ஸ்ரீபுரம் கோயிலும் மற்றும் நமது ஆலயத்துக்கு அருகாமையில் உள்ள முகலிவாக்கத்தை முகலீஸ்வரர் கோயிலிருந்த வரிசைகள் வந்து இந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். இந்த சிறப்பாக நடத்தி கொடுத்த அத்தனை மெய்யன்பர்களுக்கு மீண்டும் மீண்டும் இரு பாதக்கரங்களை தொட்டு நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தி கொடுத்த சிவாச்சாரியார் ஸ்ரீ கீர்த்திவாசன், அதற்கு உறுதுணையாக இருந்த திரு விக்னேஷ் சிவாச்சாரியாருக்கும் எல்லாவற்றுக்கும் மேலாக நம்ம ஆலயத்தை சிறப்பாக நடத்தி சென்று கொண்டிருந்த நமது ஆலயத்துடைய சிவாச்சாரியார் ஸ்ரீ கார்த்திகை சிவாச்சாரியாருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த திரு இந்த திரு கும்பாபிஷேகத்திற்கு பொருளாக பணம் மட்டுமல்லாமல் உடல் உதவியாக உடல் உதவியாக பணத்தை மட்டும் கொடுத்து உயிரையும் கொடுத்து கடந்த மூன்று மாதங்களாக அப்ப பணி செய்து கொண்டிருக்கிற நம்ம மதனந்தபுரம் மகளிர் பஜனை மண்டைக்கு எங்களுடைய இருகரம் கூப்பி பாதகரம் தொட்டு நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் அவர்கள் இல்லை என்றால் இந்த கும்பாபிஷேகம் ஒரு எல்லளவு நடந்திருக்காது என்பதை எங்களால் ஆடித்தனமாக சொல்ல முடியும். ஆகவே இந்த கும்பாபிஷேகத்திற்கு உறுதுணையாக இருந்த உறுதுணையாக இருந்த அத்தனை மெய்யன்பருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்ளாமல் இங்கு சிறப்பாக கட்டி கொடுத்த திரு சுவாமிநாதன் அவருக்கும், கன்ஸ்ட்ரக்ஷன் சுவாமிநாதனுக்கும், ஸ்தபதி திரு திருப்போரூர் பன்னீர்செல்வம் அவருக்கும், இந்த யாகசாலை அமைத்து கொடுத்த மாயத்தை சேர்ந்த குமரன் அவர்களுக்கும் மற்றும் எலக்ட்ரிக்கல் ஒர்க் பார்த்த திரு ஞான ஞானசேகர் அவருக்கும், மேலாக இந்த ஆலயத்திலே பூ உதவி கொடுத்து சிறப்பாக இங்கே பார்த்த இந்த யாகசாலையிலே சிவாச்சாரியார் சொன்னது என்னவென்றால், எந்த கோயிலிலும் இதே மாதிரி பூ கொடுத்து உதவியதில்லை, அவ்வளவு அருமையான பூவை கொடுத்து உதவிய கௌரி மற்றும் சௌமியா குழுவினருக்கு மதனந்தபுரம் பக்த சமாஜ் சர்வ நனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டிருல்லாமல் இந்த திருக்கோயிலுடைய சிவாச்சாரியராய் திரு கார்த்தி சிவாச்சாரிக்கு என்றும் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற ராஜேஷ் மற்றும் ரமேஷ் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய பழைய சிவாச்சாரியர் திரு சசி சசி சிவாச்சாரியாருக்கும் ஸ்ரீ ஆதி சிவாச்சாரியாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சக்தி விநாயகர் சித்தி விநாயகர் விமான கும்பாபிஷேகத்திற்கு சிவஸ்ரீ சிவாச்சாரியார் அவர்களுடைய
ஏனென்று சொன்னால் சசி சிவாச்சாரியார் நாங்கள் விசேஷ சந்தியை அழைக்க வேண்டும் என்று கேட்டபோது எந்தவித மறுப்பும் தெரிவிக்காமல் உடனடியாக வந்து எங்கள் மண் உணர்ந்து மன உணர்ந்து அளித்து கொடுத்த சிவாச்சாரிக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆகவே இங்கு வந்து உதவி செய்த அத்தனை மீன்பருக்கும், இங்கு ஆபீஸில் உதவி செய்த திரு விஜயம் மற்றும் ராதா மேகத்திற்கும் மகரந்தபுரம் பக்த சமாஜ் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்ளாமல், இங்கு ஒளி ஒளி அமைத்துக் கொடுத்த அருண்குமாருக்கும் மற்றும் நாதஸ்வரத்தை மிக சிறப்பாக அளித்து விட்ட ஆல் இந்தியா.